இறைவனுக்கு உகந்த எண்ணெய்கள் எந்த எண்ணெயில் எந்த தெய்வத்துக்கு ஏற்றலாம்? மகாலட்சுமிக்கு நெய், திருமால் மற்றும் எல்லா தேவதைகளுக்கும் நல்லெண்ணெய், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றலாங்க, விநாயகருக்கு மட்டும். பைரவருக்கு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய், இலுப்பு எண்ணெய், பசு நெய் கலந்த எண்ணெய், நல்லெண்ணெயும் பசு நெய்யும் கலந்து ஏற்றலாம். சிவபெருமானுக்கு இலுப்பு எண்ணெயில் விளக்கேற்றினீங்கன்னா அவ்வளவு சிறப்பு. இலுப்பை வந்து சிவனுக்கும் மற்றும் நரசிம்மருக்கும் ஏற்ற காரியங்கள் எல்லாம் கைகூடும். என்ன காரியம் நினச்சி போய் ஏற்றுறீங்களோ அது வந்து சாதனமாகும். அம்பாளுக்கு நெய் மற்றும் விளக்கெண்ணெய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஏற்றலாம். வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலந்து இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மண்டலம் 48 நாட்கள் விளக்கேற்றி அம்பாளினுடைய பூஜையை செய்ய அம்பாளோட அனுகிரகம் உங்களுக்கு விசேஷமாக கிடைக்கும். சரிங்களா? இப்படி இந்த எண்ணெயினுடைய வகைகளை சொல்லலாம். ஒவ்வொரு எண்ணெய்க்கும் என்னென்ன பலன்கள்னு சொல்லியிருக்காங்க. பசு நெய்யில் ஏற்றுனீங்கன்னா லக்ஷ்மி வாசம், புத்திர பாக்கியம் கிடைக்கும். முக்கியமாக ராகவேந்திர சுவாமியினுடைய ஆலயத்தில் போய் பசு நெய் விளக்கேற்ற தீபசம்யோ ஜனோத்யானம் புத்திரலாபோ பவேத்ருவம் அப்படின்னு சொல்கிறார். புத்திரலாபம் இல்லை அப்படிங்கிறவங்க ஸ்ரீ ராகவேந்திரனுடைய சன்னிதானத்திற்கு சென்று நெய் விளக்க தினமும் ஏற்றுங்கன்னு சொல்லி அங்கே சங்கல்பம் பண்ணி விளக்கேற்றினால் புத்திர சந்தான பாக்கியமும் ஞானம், நல்ல புத்தி விலாசம் கிடைக்கணுங்கிறதுக்கோசரமும் ராகவேந்திரனுடைய குருவினுடைய சந்நிதியில் நெய் விளக்கேற்றுனீங்கன்னா புத்தி விலாசமும் புத்திரபாக்கியமும் கிடைக்கும். நல்லெண்ணெய் எல்லா பூஜைக்கும் சிறந்தது. இந்த விளக்கேற்றுறதுல ரெண்டு விதங்க. நம்ம ரெண்டு விளக்கேற்றுறோம். வலது பக்கம் இறைவனுக்கு வலது பக்கம் இருப்பதை நெய் விளக்காகவும், இடது பக்கம் இருக்கக்கூடியதை நல்லெண்ணெய் விளக்காகவும் ரெண்டு ஏற்றுனீங்கன்னா சிறப்பு. தேங்காய் எண்ணெய் எல்லாம் பலவிதமான விஷயங்களுக்கு அனுகூலம், காரியை தடையை நீக்கும். இலுப்பு எண்ணெய் பாவங்கள் தீரவும் நல்ல ஞானம் வர்றதுக்கும் இலுப்பெண்ணெய். விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெயில் விளக்கேற்றுறது உண்டா? ஆமாம், அந்த காலத்தில் விளக்கெண்ணெய் விளக்கேற்றி அதை தடவி வெத்தலையெல்லாம் வச்சு குழந்தைகளுக்கெல்லாம் தொப்புள்ள போட்டு எடுப்பாங்க. எவ்வளவு பெரிய மருந்து அந்த அந்த தீபத்திலிருந்து வந்த அந்த ஒளி, அதன் மூலியமாக பரவக்கூடிய அந்த விஷயம் வந்து நமக்கே மருந்தாக அமையும். புகழ், ஜீவன சுகம் கிடைக்கும். தாம்பத்திய சுகம், விளக்கெண்ணெயில் ஏற்றின தாம்பத்திய சுகமும் கிடைக்கும். வேப்பெண்ணெய் குலதெய்வ அருள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மேக்சிமம் வேப்பெண்ணெயில் யாரும் விளக்கேற்றுறதில்ல. சில மந்திர தந்திர விஷயங்களுக்கு வேப்பெண்ணெயில் ஏற்றுறோம். நெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய் இந்த மூணையும் சேர்த்து விளக்கேற்றுனீங்கன்னா செல்வ செழிப்புகள் எல்லாம் உண்டாகும். வாருங்கள், தீபங்கள் ஏற்றி உங்கள் வாழ்க்கையை கொண்டாடுங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக ஒளிமயமாக மாறட்டும். நன்றி, வணக்கம்.